பெரிய அளவில் நீங்கள் வந்து சுய தொழிலும் சரி, நீங்கள் ஜாப் வைஸும் சரி, ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் ப்ரொமோஷனே இல்லாத தன்மையில் அல்லது ஜாப் மாறணும் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த டைம் ஆஃப் பீரியடு இப்போ நிகழ்காலத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. அதை மட்டும் ரொம்ப ரொம்ப லவ்வபுளாக நீங்கள் லைவ் பண்ணி பாருங்கள். அதை எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் இடம் கொடுக்காதீங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வக்ரகதியில் குரு பயணிக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தருவார். ஆல்ரெடி குரு பெயர்ச்சியில் அது ஒரு மாதிரியான பலன்களாக இருக்கும். அதே நேரத்தில் வக்ரகதி அடையுதல் அப்படின்றது இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து ஏதாவது ஒரு ஃபார்மெட்டுக்குள்ளே போனாலோ, ஒரு ஃபார்மெட்னாக்கா அடுத்தவங்களுடைய தாக்குதலோ அடுத்தவங்களுடைய வைப்ரேட்டிவ் இருக்கு அட்டாக் பண்ணாலோ இவர் எப்படி ஒரு சஃபர் பண்ணுறார், அப்போ அவருடைய போக்குகள் எப்படி இருக்கும்? ஒரு மனிதனுடைய சாதாரண நிலைக்கும் அப்நார்மல் நிலைக்கும் காரணம்ன்றது அவருடைய மனநிலை மட்டும் அல்லாமல் மற்றவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். அந்த வகையில் குரு வக்ரம் அடையிறது அப்படின்னம்னாக்கா இது யார் காரணமாக இருப்பாங்கனாக்கா சூரியன் தான். எப்பவுமே சூரியனை நெருங்கி இருக்கிறப்ப, அதாவது குருக்கு நெருக்கமாக முன்பின் வந்து சூரியன் வந்து ஒரு 5 5 கட்டங்களுக்குள்ளே இருக்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் 5 கட்டங்களுக்கு தாண்டி, அதாவது 5 ராசிகளை தாண்டி போகிறப்போ அல்லது 5ஆம் ராசியில் பயணிக்கிறப்ப தான் குரு தன்னுடைய சுப தன்மைகளை இழப்பார். சுபத்தன்மைனாக்கா தன்னுடைய செயல்பாடுகள் பெரிய அளவில் இருக்காது. எப்பவுமே சூரியன் சப்போர்ட் இருந்தால் தான் அவரால் அதிகமாக நல்லா செயல்பட முடியும். சூரியன் சப்போர்ட்டற்ற தன்மையில் இருக்கிறப்ப, ஏன்னா இருக்கிற கோள்கள்லேயே அதிகபட்சம் பவர்ஃபுல் அப்படின்னம்னாக்கா சந்திரனுக்கு அடுத்து சூரியன் தான், அதாவது உச்சபட்சம். இதுக்கப்புறம் நிழல் கோள்னு சொல்லக்கூடிய ராகுன் கேது தான். நிஜ கோள்களில் உச்சபட்சமான சக்தின்றது சூரியன் தான் இருக்கும். சூரியனை ஒட்டி எந்த கோள்கள் இருக்கோ அது சூரியனுக்கு 2 பாகைகள், 2 பாகைகள்னாக்க 2 பாதங்கள் வாக்கியப்படியும் திருக்கணிதப்படி 6 பாகைகள் நெருக்கத்தில் இருந்துச்சுனாக்கா அவ்வளோக்கா பெருசாக செயல்படாதுங்க. அப்போ அந்த இடத்துல சூரியன் தான் மேஜர் பிளேயராக மாறுவார். இந்த இடத்துல அதே மாதிரி தான் குருவை விட்டு விலகி இவர் வந்து 5வது ராசி கன்னிக்கு வரப்போ குரு வக்கரம் அடைஞ்சிறார். வக்கரம் அடைஞ்சிறாருனாக்கா அவர் தன்னுடைய செயல்பாடு தன்மை, அதாவது செயல்பாடுகள் பெருசாக இருக்காது. அப்போ அந்த செயல்பாடுகளை யார் தருவா அப்படின்னம்னாக்கா சூரியன் தான் எடுத்து தருவார். அது வந்து எவ்வளோ காலத்துக்கு இருக்கும் அப்படின்னம்னாக்கா அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் 2025. இந்த 5 மாத காலங்களில் நியர்பை 5 ராசிகள், அது வந்து 4 மாத காலங்கள் ஆகும், அதிகபட்சம் 118 நாட்கள். இந்த அக்டோபர் 9ஆம் தேதிக்கு குரு வக்ரம் அடைஞ்சு அந்த பலாபலன்கள் வந்து சூரியன் தர மாதிரி இருக்கும் பட்சத்தில் அது வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் எப்படிப்பட்ட தன்மையில் செயல்படுவார் ஒரு ராசிக்குன்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் தான் இப்போ அட் ப்ரெசென்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. 7 அப்படின்னம்னாலே திருமணம் தொடர்புடைய விஷயங்கள், கணவன் மனைவி உள்ள தாம்பத்திய விஷயங்கள், அல்லது கருத்து வேறுபாடுகளாக கூட இருக்கலாம், அல்லது சுயதொழில் சார்ந்த விஷயங்கள், அல்லது நண்பர்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அல்லது உங்களுடைய எதிரிகள் கூட இதுக்குள்ளே வருவாங்க. ஏன்னா 7ஆம் இடம்ன்றது சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த 7ஆம் இடத்து அதிபதி அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் இருக்கார். 7 கூடையும் 8 கூடையும் எல்லாமே சனி தான் உங்களுக்கு. சனி வந்து இப்போ இது வரைக்கும் ராகு நட்சத்திரத்தில் தான், அதாவது சதயத்தில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அது வரைக்கும் பெருசாக எந்த விதமான மாற்றங்கள் பெருசாக இருக்காது. அதாவது எல்லா பிரச்சனையுமே இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். எப்போ இவர் வந்து குருவோட ஸ்டாரான பூரட்டாதிக்குள்ளே நுழையிறாரோ அப்போ தான். பூரட்டாதிக்குள்ளே எப்போ நுழையிறார் அப்படின்னோம்னா டிசம்பர் 30 தான் நுழையிறார். இதே நேரத்தில் பேரலாக 3ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் உங்களுக்கு சந்திரன்லேருந்து அவர் சூரியனுடைய ஸ்டாரான உத்தரத்துக்குள்ளே நுழைவார். அப்போ இந்த இடத்துல 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுடைய ஸ்டாருக்குள்ளே கேது நுழையிறதும், 8ஆம் இடத்துல என்னன்னாக்க குருவோட ஸ்டாரில் சனி மூவ் ஆகிறதும் மிகப்பெரிய அளவில் பாசிட்டிவான விஷயங்களை செய்யும். இந்த ஆண்டுன்றது கிட்டத்தட்ட அதிகபட்சம் வக்ரம் அடைஞ்சால் கூட vagra nivarthi க்கு முன்னாடியே பெரிய அளவில் ஒவ்வொரு ராசிக்கும் மாற்றங்கள் பெரிய அளவில் இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு தனஸ்தானாதிபதி சாரத்தில் தான் கேது பயணிக்க போகிறாரு. அதாவது டிசம்பர் 2லேருந்து. அதே நேரத்தில் உங்களுக்கு டிசம்பர் 30லேருந்து உங்களுக்கு சனி வந்து குருவோட ஸ்டாரில் பயணிக்க போகிறார். குரு ஆல்ரெடி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். அப்போ இது வரைக்கும் ஏதாவது தடைப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடியது அல்லது இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே என்னென்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தரப்போகுது. அட் ப்ரெசென்ட் அந்த டைம் ஆஃப் பீரியடு வக்ரகதி அடையிறப்ப உங்கள் ராசி அதிபதி சந்திரன் போய் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அவரும் கேதுவோட 2ஆம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலம் 2 அப்படின்ற இடத்துல இருக்கார். அது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை குறிக்கும் 10ஆம் இடமா அம்ச ரீதியாக. அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல பெரிய அளவில் நீங்கள் வந்து சுய தொழிலும் சரி, நீங்கள் ஜாப் வைஸும் சரி, ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் ப்ரொமோஷனே இல்லாத தன்மையில் அல்லது ஜாப் மாறணும் அப்படின்னு இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு அதிகபட்சம் டிசம்பர் மாதம் 2க்கு பிறகு பெரிய அளவில் ஒரு மெசேஜ் வரலாம், அல்லது உங்களுக்கு உண்டான ஜாப் வைஸு ஒரு மாற்றத்துக்கு உண்டான தன்மைகளை தரலாம். ஆனால் ஏதாவது வழக்குகள் இழுத்துக்கிட்டே போகிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது உங்களுக்குள்ள உங்களோட குடும்ப ரீதியாக இல்லை டிஸ்பியூட்டு, அதாவது இன்டர்னல் டிஸ்பியூட்டு அதிகமாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுன்றது பெரிய அளவில் ப்ரெசன்ட் இருக்குது அப்படின்னம்னாக்கா அது ஒரு கன்க்ளூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல குரு வந்து 11ல் இருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வையிடுறதுன்றது கிட்டத்தட்ட நல்ல அமைப்பு. அதாவது 11லேருந்து 7ஆம் இடத்தை அவர் 9ஆம் பார்வையாக பார்க்குறதுன்றது ஒரு இந்த இடத்துல என்னென்னா திருமண வாழ்க்கை தொடர்புடைய பல சிக்கல்களை நீங்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல சிக்கல்கள் அப்படின்னம்னாக்கா சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் இந்த ஓராண்டுன்றது, இந்த ஓராண்டு இல்லை, அஷ்டமத்து சனி வந்ததுக்கு பிறகே பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப கண்டச்சனிலையும் உங்கள் கணவன் மனைக்குள்ளே பெருசாக ஒரு அந்யோன்ய தன்மை இல்லை, வழக்கு வரைக்கும் கொண்டு போகிறதான வாய்ப்புகளை கொடுத்துச்சு இந்த ராகு. ராகு 9ல் இருக்கிறப்ப கிட்டத்தட்ட இந்த வாழ்க்கையை இந்த தாம்பத்திய உறவையே முறிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் அதிபதி கெட்டு போயிருந்தா, உங்களுக்கு 7ஆம் அதிபதி யாருன்னா சனி. சனி கெட்டு போயிருந்தால் மட்டும்தான். அப்போ 3, 6, 10, 11 இருந்தால் மட்டும்தான் அந்த தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் அது நல்லாயிருக்கும் அந்த கடகராசி நேயர்களுக்கு. ஆனால் இந்த இதில் 8ஆம் இடத்துல தான் சனி இருக்காருன்னா ஆயுள் தான் தீர்க்கம். அதாவது நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு மாதிரி கிட்டத்தட்ட 8ஆம் இடத்துல இருக்கிற சனி ஆயுளை நீட்டிக்கும் ஒழிய ஆனால் பிரச்சனைகளை ஃபேமிலி இஷ்யூஸை பெரிய அளவில் பாதிப்பை தரும். பண வரவுன்றது நல்லா இருந்தால் கூட ஆனால் மன அமைதி, குடும்பத்தில் ஒரு தம்பதிக்குள்ளே ஒரு ஒற்றுமையின்மை அப்படின்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே டயத்தில் நீங்கள் ஆல்ரெடி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னோம்னாங்க இந்த டைம் பீயிங் டிசம்பர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அனுகூலமான பலன். ஏன்னாக்கா உங்களுக்கு சனி வந்து குருவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப குருன்றது 9ஆம் அதிபதி. எப்பவுமே மறுமணத்துக்கு என்னென்னா 7 9 கனெக்ட் ஆனால் தான் மறுமணம்ன்றது ஒரு விஷயம் நடக்கும். அப்படி 7 9 கனெக்ட் ஆகலை, கனெக்ட்னாக்கா தொடர்பு படலை உங்கள் அந்த கோள்களுக்கு இந்த கோள், அதாவது சனியும் குருவும் உங்களுக்கு தொடர்பு படலைனாக்கா அவங்களுக்கு மறுமணம்ன்றது ஒரு வாழ்க்கை இல்லாமல் இருக்கும். அப்போ இருக்கிற வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப ரொம்ப காவந்து பண்ணி வச்சுக்கிட்டா தான் உங்களுடைய லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதாவது கொஞ்சம் பயணிக்க முடியும் நம்மளுடைய அந்திம காலம் வரைக்கும். எப்பவுமே நமக்கான வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கான திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளுடைய குழந்தை பேர் எப்படி இருக்கும், நம்ம ஜாப் எப்படி இருக்கும், நம்மளுடைய முதல் லக்னம், நம்ம ராசி, நம்ம அப்படின்றப்ப இந்த லக்ன அதிபதி சந்திரனை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ஸ்டஃப்பு, உங்களுடைய ஜாதகத்தோட ஸ்டஃப் இருக்கும். அதாவது சந்திரன்றது உங்கள் ராசியிலே கடகத்தில் இருக்கும் பட்சத்தில் அதுதான் கடக ராசின்னு சொல்லுவோம். பட் லக்ன வயசு அது மாறுபடும். லக்னம் வந்து உங்களுக்கு இதே நேரத்தில் உங்களுக்கு தனுசு லக்னமாகவோ இருந்துச்சுனாக்கா மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை தரதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சந்திரனுக்கு வந்து அந்த தனுசுக்கு மட்டும்தான் 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரனாக மறைஞ்சு போகிறதுன்றது அந்த தசாபதி காலங்களில் சிக்கல் கொடுக்கறதுக்கான. அப்போ கடக லக்னமாக கடக ராசியாக இருந்து தனுசு லக்னமாக இருந்தால் தான் அவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சிரமங்களை தரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது அந்த தசாபதி நடக்கணும் வேறு, அது வேறு ஏஜ் வயசு. உங்களுக்கு ஏஜ் பிறக்கிறப்பே பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதமாக இருந்தால் குரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி புதன், கிட்டத்தட்ட ஒரு 31 வயசு தாண்டினதுக்கு பிறகு தான் கேதுவே உங்களுக்கு வரும். புனர்பூசம் 4ஆம் பாதமாக இருந்தால். பூசத்தில் இருக்கிறப்ப கிட்டத்தட்ட நியர்பை உங்களுக்கு இது ஒரு 17 ஆண்டு, இது ஒரு 10 ஆண்டுகள் வச்சா கூட 27 ஆண்டு, 27 ஆண்டுகளுக்கு அப்புறம் கேது கிட்டத்தட்ட 27 to 35ன்றது கடுமையான காலகட்டங்களாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லௌகிக வாழ்க்கைன்றது அமையும். அப்போ கிட்டத்தட்ட 35 வயசுக்கு பிறகு தான் இந்த பூசத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் 32 33 கிராஸ் பண்ணி 35க்கு பிறகு தான் இல்லற வாழ்க்கைன்றது நல்லாயிருக்கும். அது வரைக்கும் இருந்தால் கூட கொஞ்சம் இழுபறின்றது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பூசம்ன்றது 7 கூடன் 8லேருந்து நடத்துகிறான் அப்படின்றப்ப இந்த டைம்ன்ற பீரியட்ல எல்லாம் உங்களுடைய ஜனன சார்ட்டில் சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அழகான திருமண வாழ்க்கை நடக்கும். இல்லைனாக்க கொஞ்சம் போராட்டமான மன வாழ்க்கையை தான் சந்திப்பீங்க நீங்கள். இதே நேரத்தில் உங்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரமாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஆயில்யம்ன்றது 3 12 கூடிய அதிபதிகள் உங்கள் ராசிக்கு நட்பு தான் வேறு. அதாவது உங்கள் ராசிக்கு நட்புனாக்கா நீ உங்கள் ராசிக்கு நட்பு, பட்டு புதனுக்கு பகை. அதில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன குறுகிய காலத்திலே சீக்கிரமாக திருமணம் ஆனாலும் கிட்டத்தட்ட 30, அதாவது 25 to 30க்குள்ளே 32க்குள்ளே நடந்தால் கூட அதுக்கப்புறம் சூரியன் 2 கூடை வந்து கிட்டத்தட்ட சூரியன் நல்லா இருந்தால் தான் அந்த 30 to 35 வரைக்கும் ஒரு சுமூத்தான லைஃப்பை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் தான் சந்திரன் உங்கள் ராசி அதிபதியோட திசை வரும். அது நல்லா இருந்தால் மட்டும். எப்பயுமே ஒரு ராசி அதிபதியோ லக்ன அதிபதியோ அந்த லக்னத்திற்கு 8ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 3ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை பேசிக்காகவே என்னுடைய வாழ்க்கை இப்படி தான் அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணும் பட்சத்தில் அதுக்குள்ளே நம்ம வாழ்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு அதீதமான கற்பனை நம்ம பண்ண தேவையில்லை. அதாவது நம்ம வந்து ஒரு குரூப் 4க்கு தான் இப்போ பரீட்சை எழுத போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லது அது மாதிரி அமைப்பு நம்ம வந்து குரூப் 4க்கு தான் லாய்க்கு அப்படின்ற மாதிரி நம்ம இருந்துக்கிட்டோம்னா ஒரு IPS IAS எக்ஸாமையும் நம்ம போய் அட்டன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ண தேவையில்லை. அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்கனாக்கா அது அவங்களுடைய ஃபோக்கஸு. அது அவங்க அந்த அளவுக்கு தன்னை தானே அவங்க ஸ்டஃப் நினச்சிருக்காங்க. நான் வந்து IAS என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்ட்டு கான்ஃபிடென்ட் வச்சுருக்கவங்க வந்து போய் எழுதலாம். ஆனால் அதுக்கு நான் வந்து எனக்கு நானே தெரியும், என்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் சில விஷயங்களை என்னன்னாக்கா அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் வந்து என்னோடய லெவல் போல தான் என்னுடைய வாழ்க்கை, அதுக்குள்ளே என்னுடைய வாழ்க்கையை எப்படி நான் அழகாக அமைச்சிக்க முடியும் அப்படின்றப்ப, ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் நிகழ்கால நிமிடங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம அழகாக அனுபவித்தா மட்டும்தான் இந்த ஒவ்வொரு ப்ரெசன்ட் டயத்தையும் நம்ம ஒரு அன்பாகவும் அழகாகவும் ரொம்ப ஆராதிக்க முடியும். நிகழ்காலம் ஒன்று தான் உண்மையானது, எதிர்காலமும் கடந்த காலமும் ஒரு நிழலானது. அதாவது எதுக்குமே பெருசாக அது இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. பாஸ்ட்டு அப்படின்றது திருப்பி வராத ஒரு காலம். அதே மாதிரி ஃப்யூச்சர் அப்படின்றது ஒன்று இருக்கா அப்படின்றது அது கற்பனையான காலம் இருக்குது. பட் எப்படி இருக்கும் அப்படின்றப்ப நிகழ்காலத்தை நீங்கள் பர்ஃபெக்ஷனாக செலவு பண்ணும் பட்சத்தில், உள்ள ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக செலவு பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக ஃப்யூச்சர்ன்றது ஒரு அழகான காலமாக தான் இருக்கும். அப்போ நிகழ்காலத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. அதை மட்டும் ரொம்ப ரொம்ப லவ்வபுளாக நீங்கள் லைஃப் பண்ணி பாருங்கள். அதை எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் இடம் கொடுக்காதீங்க. உங்களுடைய தன்மை இதுதான் அப்படின்னா அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கோங்க, அல்லது அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு அழகான மன வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அடுத்தவங்களுடைய நட்பாக இருக்கட்டும், பிள்ளைங்களுடைய பற்று பாசமாக இருக்கட்டும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதை விட்டுட்டு ஆசைகள் அதிகமாக பட பட பட, ஏன்னா இந்த இடத்துல 3ஆம் இடத்துல உங்களுக்கு கேது, சூரியன், புதன், 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற புதன் இருக்கார், கேது வேறு இருக்கார், சூரியன் இருக்கார். அப்போ பயணங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வேலைவாய்ப்பு பயணங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சம் ப்ரொமோஷன், தேங்கி கிடந்த ப்ரொமோஷன் அழகாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதிகபட்சம் பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான தன்மைகள் இந்த காலகட்டத்தில் வக்ரகதியிலையும் அந்த டிசம்பர் மாதம் அதிகபட்சம் 30க்கு பிறகு உங்களுக்கு வந்து சனி பெயரும் பட்சத்தில், சனி பெயருனாக்கா ஐ மீன் அந்த உங்களுக்கு அஷ்டமத்து சனியை விளக்குன மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்துடும். ஏன்னா அவர் வந்து 10ஆம் இடத்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட ஸ்டாருக்குள்ளே தான் அவர் நுழையிறார், புரட்டாதி நட்சத்திரன்ற குருவோட ஸ்டாருக்குள்ளே. அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த காலகட்டங்கள் அமைய போகுது. அதிகபட்சம் இப்போ அஷ்டமத்து குரு ப்ளஸ்ஸு இப்போ இந்த வக்ரகதி அப்படின்றது 6ஆம் இடத்துல வந்து சந்திரன் உதிக்கிறதுனாலையும் இந்த ஒரு சின்ன ஒரு 4 மாத காலங்கள் கொஞ்சம் கடினமான காலமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடியது நீங்கள் கற்பனையிலேயும் ஒரு நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதமான காலத்தில் வசிக்க போகிறீங்க. இந்த காணொலி பார்க்குறவங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு தனிப்பட்ட உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்தையும் பதிவிட்டு உங்களுடைய சந்தேகத்தையும் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய டேட்டாஸ், அதாவது பர்த் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். மேலும் கேள்விகளையும் சென்ட் பண்ணுங்கள். அதில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்கிறோமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை வாசித்து உங்களுக்கு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.